இது வரைக்கும் எதுவுமே வருமானமே இல்லை, இது வரைக்கும் எதுவுமே வேலை இல்லை, இது வரைக்கும் வேலை வாய்ப்பே இல்லை, நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துட்ருக்கேன், வேலை வாய்ப்பாக காத்துட்ருக்கேன், பேங்க்கு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன், இது வரைக்கும் சட்டம் சார்ந்த விஷயத்துக்கு நான் படிச்சுட்டு இருக்கிறேன், இல்லை படிச்சுட்டேன், கோர்ட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன், ஆசைப்படுறேன், எதுக்கும் ஒரு தனி அடையாளம் எனக்கு வரமாட்டேங்குது, சப்போர்ட்டிங் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு நினச்ச அனைவருக்கும் இனி சப்போர்ட்டிங் தருகின்ற அமைப்பாக விருச்சக ராசிக்கு இனி காலம் முழுவதும் சப்போர்ட். ஐயா, இந்த மாதம் மட்டுமல்ல, இனிமேல் வருகின்ற காலம் நம்மளுக்கு சப்போர்ட் தருகின்ற மாதமாக தான் ஒவ்வொரு கிரகத்தின் வலிமையை பெற்று காணப்பட போகுது. இருக்கின்ற மாதம் இந்த மாதம் புதுமை மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுமை புத்தாண்டாக மாறும், கண்டிப்பாக மாறும். உங்களுக்கு உண்டு சாமி, பயப்படாதீங்க. ரெண்டுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வலிமைத்தன்மை அதிகப்படும். நாளுக்கு நாள் வெற்றி தருகின்ற வாய்ப்பை மட்டுமே நல்க போகுது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சீவன கர்மா மட்டுமே நம்மளுக்கு கொடுக்கும். பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்துல மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க ஐயா. வயது வயது சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதேபோல் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது, தேவையில்லாத இடத்துல முதலீடு போடுறது, தேவை ஆளே தெரியாத இடத்துல மார்க்கெட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள். நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நாம் உதாரணமாக இருக்கக்கூடிய ஆட்கள். நீங்க கொடுத்தா கொடுத்தா அந்த வாக்கு, வாக்காகட்டும் சொல்லாகட்டும் செயலாகட்டும், ஒக்கவில் ஒக்கையில் ஒக்க சொல் அப்படின்னு சொன்னால் அது விருச்சிக ராசியை மட்டும்தான் பொருந்தும். கொடுத்தா கொடுத்துதான், வானான்னு சொன்னால் அந்த பொருள் கிடைக்காது. அந்த மாதிரி விஷயத்தை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நோய் நொடி முதல்ல விலகத்துக்கான கொஞ்சம் மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் ரிலீஃபல் வருவீங்க. விருச்சக ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதுமை புத்தாண்டு அனைவருக்கும், விருச்சக ராசி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டுகளும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்னென்ன அனுகூலத்தை தரும், கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குது, ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுல அமர்ந்திருக்கார். அங்கே நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த நான்கு கிரகங்களும் இரண்டாம் இடத்திலையும் குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலத்துல உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த ஆறு மாத காலங்கள் தொந்தரவு, மனத்தாக்கம், இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற மாதமாக இந்த மாதம் உங்களை நிலைநிறுத்தி பார்க்கும். ஐயா, தூக்கி போடுங்க. நிறைய விஷயத்தை மனதில் இருந்து வந்த எண்ணத்தை, தீய எண்ணங்களை தூக்கி போடுங்க. நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். நோய் நொடி சார்ந்த விஷயங்களாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த ஒற்றுமை இல்லாத தன்மையாகட்டும், உறவுகளில் ஏற்பட்டு வந்த கசலகலப்பார், எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. ஏன்னா கிரகங்கள் நல்ல இடத்துல, ரெண்டாம் இடத்துல, இந்த ரெண்டு என்று சொல்லக்கூடிய இடம், ரெண்டு தான் வரவு, ரெண்டு தான் லாபம், ரெண்டு தான் குடும்பம், ரெண்டு தான் வாழ்க்கை, ரெண்டு தான் கடன், நோய், பகை, எல்லாமே ரெண்டாம் இடம். அந்த இடத்தை மாறி பரிவர்த்தனை யோகம், நம்ம பரிவர்த்தனை யோகம் பெறும்பொழுதெல்லாம் இருக்கின்ற இடத்தை விட்டுட்டு இன்னும் நம்ம சொந்தமான இடத்துக்கு செல்லுகின்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. புதுமை புதுமை தருகின்ற ஆண்டு என்று கூட சொல்லலாம். விருச்சிகத்துக்கு இது புதுமை தருகின்ற ஆண்டு. புத்தாண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு மன மகிழ்ச்சி என்பது உண்டு. இரண்டாம் இடம் வரவு சார்ந்த விஷயம். இதுவரைக்கும் தடையில்லாமல் இருந்திருந்த வரவுகள், த வருமானமே இல்லை சாமி, சும்மா ஏன் தேவையில்லாமல் பேசிக்குவானே அப்படின்னு சொல்ற வார்த்தைலாம் இனி வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே காணக்கூடிய அமைப்புகளாக ஒவ்வொரு விஷயத்திலும் வருமானம் எவ்வாறு பிளாக் ஆகி போயிருந்தோ அதை அனைத்தும் இப்பொழுது பெறுகின்ற அமைப்பாக மாறப்போகுது. இதுவரைக்கும் எதுவுமே வருமானமே இல்லை, இது வரைக்கும் எதுவுமே வேலை இல்லை, இது வரைக்கும் வேலை வாய்ப்பே இல்லை, நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துட்ருக்கேன், வேலை வாய்ப்பாக காத்துட்ருக்கேன், பேங்க் உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன், இது வரைக்கும் சட்டம் சார்ந்த விஷயத்துக்கு நான் படிச்சுட்டு இருக்கிறேன், இல்லை படிச்சுட்டேன், கோர்ட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன், ஆசைப்படுறேன், எதுக்கும் ஒரு தனி அடையாளம் எனக்கு வரமாட்டேங்குது, சப்போர்ட்டிங் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு நினச்ச அனைவருக்கும் இனி சப்போர்ட்டிங் தருகின்ற அமைப்பாக விருச்சக ராசிக்கு இனி காலம் முழுவதும் சப்போர்ட். ஐயா, இந்த மாதம் மட்டுமல்ல, இனிமேல் வருகின்ற காலம் நம்மளுக்கு சப்போர்ட் தருகின்ற மாதமாக தான் ஒவ்வொரு கிரகத்தின் வலிமையை பெற்று காணப்பட போகுது. இருக்கின்ற மாதம் இந்த மாதம் புதுமை மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுமை புத்தாண்டாக மாறும், கண்டிப்பாக மாறும். உங்களுக்கு உண்டு சாமி, பயப்படாதீங்க. ரெண்டுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வலிமைத்தன்மை அதிகப்படும். நாளுக்கு நாள் வெற்றி தருகின்ற வாய்ப்பை மட்டுமே நல்க போகுது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சீவன கர்மா மட்டுமே நம்மளுக்கு கொடுக்கும். பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்துல மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க ஐயா. வயது வயது சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதேபோல் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது, தேவையில்லாத இடத்துல முதலீடு போடுறது, தேவை ஆளே தெரியாத இடத்துல மார்க்கெட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள். நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நாம் உதாரணமாக இருக்கக்கூடிய ஆட்கள். நீங்க கொடுத்தா கொடுத்தா அந்த வாக்கு, வாக்காகட்டும் சொல்லாகட்டும் செயலாகட்டும், ஒக்கவில் ஒக்கையில் ஒக்க சொல் அப்படின்னு சொன்னால் அது விருச்சிக ராசியை மட்டும்தான் பொருந்தும். கொடுத்தா கொடுத்துதான், வானான்னு சொன்னால் அந்த பொருள் கிடைக்காது. அந்த மாதிரி விஷயத்தை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நோய் நொடி முதல்ல விலகத்துக்கான கொஞ்சம் மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் ரிலீஃபல் வருவீங்க. மன தாக்கத்திலிருந்து வெளிவரத்துக்கான மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும். ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் எல்லாம் ஏற்படும். முக்கியமாக சொந்த மண்ணில் போல, சொந்த ஊருக்கு போல, சொந்தக்காரன் நாம் போய் பார்க்கல, சொந்த விஷயங்களில் நாம் ஈடுபடாமல் இருந்தாலும் வேலை வேலைன்னு சுற்றிட்டோம், இருக்கிற வேலையில் எதையுமே சரியான முறையில் கவனத்தை செலுத்த முடியல, வேலையில் என்ன மேலதிகாரியுடைய ப்ரெஷரெல்லாம் அதிகமாக இருக்குது, எனக்கு ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு சொன்ன அனைவருக்கும் இந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக, நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற மாதமாக அமையப்போகுது. ஒவ்வொரு விஷயத்திலையும், ஒவ்வொரு வேலையிலையும், ஒவ்வொரு நாட்களிலும் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது உறுதி. ஒவ்வொரு தடைகளும் ஏற்பட்டதல்லவா, அந்த தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். இந்த கிட்னி பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு, அதுவும் இல்லாமல் இதயம் சம்பந்தப்பட்ட நோய் சந்திச்சுட்டு இருக்கவங்க, இவங்களுக்கு அனைவருக்கும் இந்த மாதத்திலிருந்து தொன்று தொட்டு வந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி மன மகிழ்ச்சி என்பது உண்டாகும். இது வரைக்கும் இல்லறத்தில் சுகம் என்பது இல்லைன்னா கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைன்னா இனிமேல் ஒற்றுமை உண்டு. காதல் திருமணம் கைகூடவில்லை என்றால் திடீர் காதல் திருமணங்கள் கைகூடிவிடும். இந்த ஜனவரி பாஞ்சு தேதிக்கு அப்புறம் காதல் திருமணங்கள் கைகூடி வெற்றி பாதையை நோக்கி செல்லுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். ஜனவரி மட்டும் இல்லை சாமி, இனிமேல் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குரு பகவான் வக்கரகதியில் வரும் பொழுது தேவையில்லாத விஷயம், அதை தான் சொன்ன கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஆளோ எவனுக்கோ ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இது மாதிரி விஷயம். ஏன்னா குரு தான் அந்த பணக்காரகன், தனக்காரகன், செல்வங்களுக்கான காரகன். திருடு போகிறது இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்க. இந்த பொன்னகை பொன்னகை என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த பொன்னகை சென்று விட்டால் புன்னகை இல்லாமல் சென்று விடுமா. அதனால தான் அந்த நகைக்கான அமைப்பாக வச்சுட்டு இருக்கான் இறைவன் பழையது. புன்னகையும் பொன்னகையும் ஒன்று தான். மனிதனுக்கு செல்வங்கள் கிடைச்சிட்டா புன்னகை கிடைச்சிட்டா போதும், அந்த புன்னகை என்பது தானா வருமா. அந்த புன்னகை தொலைந்து விட்டால் புன்னகையும் போடிவிடும் அப்படின்ற மாதிரி இந்த புன்னகையும் செலுத்துகின்ற அமைப்புகள் இப்பொழுது தேடி வரும். இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமை, நிதானம், பிரதானத்தை கடைபிடித்தாலே போதும். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கொடுக்கறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. உண்மை உழைப்பாளியாக இருக்கிறவங்களுக்கு கூடுதல் அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பு, ஆடிட்டர் இது மாதிரி பேங்க் உத்தியோகம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வேலையில் வீட்டில் இருக்கிறவங்க அனைவருக்கும் இது நல்ல வெற்றி வாய்ப்பை தரும். குறைந்த வருமானத்தில் இருந்தவங்களாம் இப்போ அதிகப்படியான வருமானத்தை சம்பாதிக்கின்ற தன்மை எல்லாம் ஏற்பட போகுது. லா அப்படி சொல் படித்தவங்க, சட்டத்தை படித்தவங்க, சட்டத்துறையில் வாழ்ந்துக்கிட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இது முன்னேற்ற பாதை. வேலை வாய்ப்பாகட்டும், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் அதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனைவருக்கும் இது வெற்றி வாய்ப்பு. அது மாதிரி எல்லா கட்டத்திலையும் நீங்கள் உயர்ந்து காணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதும் உண்டு. பயப்படணும் அவசியமே இல்லை, பயப்படுற விஷயமும் கிடையாது. அதனால விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த விருச்சகத்துக்கு இந்த ஜனவரி மாதம் வாழ்க வளமுடன் என்று சொல்ற அளவுக்கு, வாழகம் வையகம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாம உயர்ந்து காணப்போகிறோம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.